தமிழகத்துடைய நிலப்பரப்பே வந்து ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா சுனாமியால் பாதிக்கப்படுன்றாங்க. ஏன்னா நீங்க வந்து உள்ள போகணுங்க, பல பல நூறு கிலோமீட்டர் உள்ள நீங்க தோண்டணும். தோண்டும் பொழுது என்ன ஆகும்? இயற்கை வாயு வெளிவிடும். மீத்தேன் போன்ற எரிவாயுகள் வந்து பீச்சி அடிச்சுன்னு வச்சுங்க, ராமேஸ்வரமே இல்லாம போயிடும். அதை பத்திலாம் இவருக்கு அக்கறை இல்லை. இவங்க நினைக்கிறாங்கல்ல, ராமர் பாலம், ராமேஸ்வரம், புனித ஸ்தலம், அதெல்லாம் இப்ப எங்க போச்சு? அப்போ சேது சமுத்திர திட்டத்தையே நாங்கள் வந்து ராமர் பாலத்துக்காக நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளம் இருக்கிறது, வளம் இருக்கு உள்ள இருக்குன்றாங்க. ஆனா ரொம்ப ஆபத்தா இருக்கு, இந்த பகுதி அழிக்கப்படும், ஆனா உள்ளுக்குள்ள வளங்கள் இருக்குன்றாங்க. அப்ப இப்படி வந்து இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பராம இப்ப இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. இப்ப ஒன்றிய அரசு வந்து ஒரு நிறுவனம் தொடங்கியிருக்காங்க, டீப் ஓசன் சர்வே அப்படின்னு. ஏற்கனவே பள்ளிக்கரணையில வந்து இந்த ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு. அதாவது ஓசன் டெக்னாலஜின்னு ஒன்று வச்சிருக்காங்க, பள்ளிக்கரணையில பார்த்தா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் கடல் ஆராய்ச்சிக்கான தென்னிந்திய நிறுவனம். அதை தாண்டி என்ன செஞ்சிருக்காங்க, டீப் ஓசன் சர்வே, அதாவது ஆழ்கடல் ஆராய்ச்சி. இதுக்கு தான் நாலாயிரம் கோடி. அப்ப இது மூலமாக இவர்கள் எடுக்க எடுக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, முழுமையான கனிம வளங்களை எடுக்கணும். பல்லாயிரக்கணக்கான கோடி கனிம வளங்கள் இருக்கு. அதன் மூலமாக தான் இந்தியா வல்லரசாக்கணும்னு இவங்க திட்டம் போடுறாங்க. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக தமிழக மீனவர்களுடைய வாழ்வு முடிஞ்சிடும். கடல் ஆராய்ச்சி பண்றதுக்கு, இந்த ஆழ்கடல் சுரங்கத்தை எப்படி பண்றதுன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு இந்திய ஒன்றிய அரசு நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது யாருக்கு தெரியும்? அப்ப நாலாயிரம் கோடி ஆராய்ச்சிக்கு ஒதுக்குறாங்கன்னா உள்ளுக்குள்ள எவ்வளவு இருக்கணும்? அஞ்சு அஞ்சு மில்லியன் டன் நிக்கலும் காப்பரும் இயற்கை வாயுவும் தங்கமும் அது சம்பந்தமான இயற்கை விஷயங்கள்லாம் உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. கனிம வளங்கள் கொட்டி இருக்குன்றாங்க. மீன்பிடியே முடிஞ்சு போயிடும். இப்ப இந்த சட்டத்துல முக்கியமான விஷயம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டத்துல பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான் பாரம்பரிய மீன் பிடிப்பாளர்கள் போகவே முடியும்னு சொல்லி முக்கியமான சரத்து. பன்னெண்டு கிலோமீட்டர் போனா மீன் கிடைக்காது, கிடைக்கும், இங்க போக முடியாது.
அதுக்கு அந்த தான் கிடைக்கும் சொல்கிறாங்க.
ரெண்டாவது, அதற்கு மேல போனா நீங்க ஒன்றிய அரசு அனுமதி வாங்கணும். இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ராமநாதபுரம் பாராளுமன்ற எம்பி நவாஸ்கனி இப்ப போட்டிடுறாருல, அவரு வந்து அங்க குரல் கொடுத்தார், இந்த சட்டம் பிரச்சனைன்னு. பல்வேறு கட்சிகள் இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு கருப்பு சட்டம், ஒட்டுமொத்தமாக தமிழக மீன் மீன் பிடி தொழிலே முடக்கிடும். நீங்க கேக்குறீங்களா, கச்சத்தீவை மீட்டு கொடுத்துட்டா தமிழக மீனவர்களுக்கு வந்து வாய்ப்பு தானே, இந்த பாஜக வந்து நீலிக்கண்ணி வெடிக்குதுல.
ஆமாம், இலங்கை அரசு வந்து கைது பண்ணாது.
ஏங்க மீனே பிடிக்க முடியாதுங்க. நீங்க நீங்க வந்து தொழிலையே விடணும். கச்சதீவே இருக்காது, கச்சதீவே முழுமையாக அழிக்கப்படும். புரிந்து கொள்ளுங்கள். கச்சதீவை மீட்க அவங்க நினைக்கல, கச்சதீவை கைப்பற்றி முழுமையாக அழிக்க பாக்குறாங்க. இப்ப இந்த ஆழ்கடல் சுரங்கம் மட்டும் தோண்டுனாங்கன்னா மீத்தேன் இயற்கை வாயு வெளியே வருன்றான் அமெரிக்க ஆராய்ச்சியில. அது வந்தா தமிழகத்துக்கு பாதிக்கும்.